அரசு இலவசமாக தந்த இடத்தில் வசிப்பவர்கள் நிலத்தை விற்க என்ன செய்ய வேண்டும் என்பதை இந்த பதிவில் பார்ப்போம். நிலத்தின் வழிகாட்டி மதிப்பை பொதுவாக சம்பந்தப்பட்ட பதிவுத்துறைதான் நிர்ணயிக்கிறது. எனவே அரசு நிலத்தில் குடியிருக்கிறீர்கள் என்றால் நீங்கள் விற்க விரும்பும் நிலம் அமைந்துள்ள பகுதியில் தற்போது வழிகாட்டி மதிப்பை தமிழ்நாடு அரசின் பதிவுத்துறை இணையதளத்தில் அறியலாம். ஆன்லைன் விவரங்கள் தெரியாது என்றால் உங்கள் பகுதி சார்பதிவாளர் அலுவலகத்தில் சர்வே எண், கிராமத்தின் பெயர், தெரு பெயர் போன்ற விவரங்களை கொடுத்து தெரிந்து கொள்ளலாம். இதன் மூலம் பொதுவான மதிப்பை அறியலாம். பொதுவாக நீங்கள் குடியிருக்கும் இடம் அரசு வழங்கிய வீட்டுமனை பிரிவாக இருந்து அதன் வழிகாட்டி மதிப்பு இன்னும் விவசாய நிலத்திற்கான மதிப்பாகவே இருக்க வாய்ப்புள்ளது. அல்லது மனைக்கான நிலத்தின் மதிப்பு பூஜ்ஜியமாக இருக்க வாய்ப்புள்ளது. எனவே அதை மனை நிலத்திற்கான மதிப்பாக மாற்றுவதற்கு விண்ணப்பிக்க வேண்டும். அதற்கு முதலில் அரசு ஒப்புதல் அளிக்க வேண்டும். அரசு ஒப்புதல் அளித்தவுடன் நீங்கள் உங்கள் மாவட்ட பதிவாளருக்கு அல்லது துணை பதிவுத்துறை தலைவருக்கு மனு அளிக்கலாம். புதிய மனைப்பிரிவுகள் பதிவுக்கு வரும்போது அதன் மதிப்பை நிர்ணயிக்க மாவட்ட பதிவாளர் அரசின் ஒப்புதலுக்கு பின்னர் நேரில் ஆய்வு செய்து சந்தை மதிப்பு குறித்து விசாரணை செய்து மதிப்பு நிர்ணயம் செய்வார். அரசு நிர்ணயித்துள்ள வழிகாட்டி மதிப்பு மிக குறைவாக இருப்பதாக நீங்கள் கருதினால் நீங்கள் விற்க விரும்பும் உண்மையான சந்தை மதிப்பிற்கு கிரைய பத்திரத்தை பதிவு செய்யலாம். அதே நேரம் அரசு நிர்ணயித்த வழிகாட்டி மதிப்பு மிகவும் அதிகமாக இருக்கிறது என்று நீங்கள் கருதினால் முத்திரை தாள் சட்டம் 47A இன் கீழ் நீங்கள் விரும்பும் மதிப்பில் முத்திரை தாள்களை வாங்கி பத்திரப்பதிவு செய்யலாம். இந்த ஆவணம் சார்பதிவாளரால் நிலுவை பத்திரம் என்று முத்திரையிடப்படும். அதன் பிறகு மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தின் மூலம் கள விசாரணை செய்யப்பட்டு உண்மையான மதிப்பு நிர்ணயிக்கப்படும். நிர்ணயிக்கப்பட்ட மதிப்புக்கும் நீங்கள் காட்டிய மதிப்பிற்கும் வித்தியாசம் இருந்தால் அதற்கான தொகையை நீங்கள் செலுத்த வேண்டும். எனவே நிலத்தை விற்கும் வகையில் வழிகாட்டி மதிப்பை நிர்ணயம் செய்ய முதலில் அரசிடம் அனுமதி பெற வேண்டும். பின்னர் சார் பதிவாளர் அலுவலகத்தை அணுகி உங்கள் நிலத்தின் தற்போதைய வழிகாட்டி மதிப்பை நிர்ணயம் செய்ய வைக்கலாம்.